நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னால தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்களை அழைத்து ஒரு நேர்காணல் நடத்திய இந்த மோடு மூட்டி முக்தார், அதாங்க இந்த திராவிட கொத்தடிமை முக்தார் வந்து ஒரு நேர்காணல் நடத்தியிருந்தாங்க. அந்த நேர்காணல்ல தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி, தான் தான் வந்து ஒரு கேள்வி நாயகன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த சின்ன பையன்ட்ட வந்து கேட்கக்கூடாத சில கேள்விகளை, அதாவது வரம்பு மீறிய சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. அந்த காணொலியை பார்த்த நமது கட்சி நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவான சில வலையொலி நிர்வாகிகள் எல்லாமே வந்து அதுக்கு தக்க பதிலடி கொடுத்திருந்தாங்க. நான் கூட இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த முக்தார்கிட்ட சில கேள்விகளை வந்து கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சில காரணங்களால இது வந்து சில நாட்கள் தள்ளி போயிருச்சு. இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது நமது கடமை அப்படிங்கிற பேர்ல தான் இந்த காணொலி பதிவு. அதாவது இந்த முக்தாருக்கு நான் கேட்கக்கூடிய சில கேள்விகள் என்ன அப்படின்னா, அந்த நேர்காணல்ல அந்த கொத்தடிமை முக்தார் தம்பி ஸ்டாலின் பாரதி கிட்ட சில கேள்விகளை வந்து முன் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து என்னமோ அந்த சிறுவன் வந்து பதில் சொல்றதுக்கு தடுமாறதா சொல்லிட்டு அதுல வந்து கட்டமைச்சிருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா அது 2 நிமிடம் ஒரு முன்னோட்ட காணொலி. அந்த காணொலி தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அரை மணி நேரம் கொண்ட அந்த முழு காணொலியை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த காணொலி நான் பார்க்கல. ஏன்னா நம்ம முன்னோட்டத்தை பார்த்துட்டே அது வந்து ஒரு சாக்கடை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது தெரிஞ்ச போய் சாக்கடை எல்லாமே நம்ம காலை வைக்கலாமா? அதனால அந்த காணொலி நான் பார்க்கல. அந்த காணொலியின் அடிப்படையில தான் அந்த கொத்தடிமை முக்தார் எழுப்பிய சில கேள்விகளுக்கு வந்து நான் பதில் சொல்ல போறேன். அந்த சிறுவன் வந்து அந்த காணொலியில பதில் சொன்னாங்களா என்னன்னு தெரியாது, ஆனா நான் பதில் சொல்ல போறேன். இதுல முக்கியமான சில கேள்விகள் என்ன அப்படின்னா, அந்த கொத்தடிமை முக்தார் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது 2009 ஈழத்துல இனப்படுகொலை நடக்கும்போது இங்க கருணாநிதி வந்து ஒரு போலி நாடகமாக ஒரு உண்ணாவிரத்தை வந்து மேற்கொண்டாரு. அதாவது கால் மாட்டுல துணைவி, தலைமாட்டுல இணைவி அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு ஒரு போலியான உண்ணாவிரதத்தை மேற்கொண்டாரு, இன துரோகம் செய்து விட்டாரு. அப்ப அவர் செய்தது துரோகம் அப்படின்னா, அந்த சமயத்துல சீமான் அவர்கள் மதுரையில விஜயலட்சுமியோட ஒரு அறையில தங்கியிருந்தது, அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினாரு. அடே கொத்தடிமை முக்தார், என்ன திடீர்னு அடின்னு சொல்லிட்டீங்கன்னு பாக்குறீங்களா? அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாதுங்க. அதாவது மரியாதை தர வேண்டிய ஆளுக்கு நம்ம மரியாதை தரலாம், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம மரியாதையே தரக்கூடாது. அதனால நான் அவனை இவனை தான் சொல்லுவேன். அப்ப ஏய் முக்தார், அந்த சமயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் எங்க இருந்தாங்கன்னு முதல் முதல்ல தெரியுமா? ஈழத்துல போர் நடக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கருணாநிதி சொல்றீங்கல்ல, அந்த கருணாநிதி அவர்களை வந்து குண்டர் சட்டத்துல இருந்து கைது பண்ணி சிறையில வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில இருந்த காலகட்டம் அது. அதாவது ஈழத்துல அந்த இறுதிக்கட்ட போர் நடக்கும்போது. அப்ப நீ பாட்டுல கண்ணை முடிச்சுட்டு அடிச்சு விடுற, மதுரையில வந்து சீமான் வந்து விஜயலட்சுமி கூட ஒரு அறையில இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வரலாறு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? அதாவது துல்லியமா இப்ப எந்த சமயத்துல எந்த அந்த காலகட்டத்தில் எப்படி எந்த சிறையில எங்க இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அந்த காலகட்டத்தில் ஈழப்போர் முடிகிற வரைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கருணாநிதியால குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டு சிறையில இருந்தார் அப்படிங்கறதா உண்மை. அப்ப இந்த வாய்ஸ் ஆடால் முக்தார் தன் இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடுறான் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இது மூலமா தெரியுது. அதனால இதுதான் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம். அடுத்து இந்த முக்தார் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த சிறுவனை பார்த்து சீமான் தமிழ் தமிழ் அப்படிங்கிறாரு, அவருடைய பசங்கள்லாம் வந்து எங்க படிக்க வைக்கிறாரு? அதாவது அமெரிக்கன் ஸ்கூல்ல ஒரு பையனுக்கு 25 லட்சம், 2 பையன்களுக்கும் சேர்த்து 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்க வேண்டியதானே, அரசு பள்ளியில படிக்க வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்ப இந்த இடத்துல இந்த மானங்கட்ட முத்தார், இந்த கொத்தடிமை முத்தாருக்கு எனது பதில் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல அரசு பள்ளியினுடைய தரம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வா தரமா இருக்கா?
இல்ல இந்த திமுக சொல்றீங்களா, நீங்க சொல்ற அந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியில பள்ளியின் கல்வித்தரம், அரசு பள்ளியினுடைய கல்வித்தரம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருக்கா? அதாவது நாங்க 25 வருடத்துக்கு முன்னால, அதாவது 2000த்திற்கு முன்னால நாங்க படிச்சோம். அன்னைக்கு வந்து அரசு பள்ளியில தான் படிச்சோம். அன்னைக்கு என்ன தரம் இருந்ததோ அந்த தரம் கூட இன்னைக்கு கிடையாது. அது கல்வி தரம் கிடையாது. இன்னைக்கு வேணும்னா கட்டமைப்பு வகையில சில முன்னேற்றங்கள் இருக்கலாம். அதாவது அன்னைக்கு வந்து நாங்க படிக்கும்போது சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு கூட தண்ணி கிடையாது. ஆனா இன்னைக்கு தண்ணி வசதி இருக்கு, கழிப்பறை வசதி வந்து ஓரளவுக்கு இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சில கட்டிட வசதிகள், சில கட்டமைப்பு வசதிகள் இருக்கு. ஆனா கல்வியின் தரம் வந்து உயர்ந்திருக்கா அப்படின்னா அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா அன்றைய காலகட்டத்துல கல்வியின் தரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருந்தது. அன்னைக்கு ஆசிரியர்கள் வந்து ஓரளவுக்கு கண்டிப்புடன் வந்து சொல்லி கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு வாய்ப்பாடு, நான் வந்து 3வது படிக்கும் போதே கிட்டத்தட்ட 12 வாய்ப்பாடுகள் வந்து எங்களை வந்து மனப்பாடம் வந்து செய்ய வச்சாங்க. சின்ன சின்ன வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகள் அதெல்லாம் வந்து எங்களை வந்து நல்லா ஓரளவுக்கு தெளிவா சொல்ல வச்சாங்க. நாங்களாம் வந்து நாங்களே சொல்லுவோம். இன்னைக்கு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து ஒரு சிறிய ஆங்கில வார்த்தை கூட பேசுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறான். அதே சமயத்துல ஒரு 5ஆம் வாய்ப்பாடு, ஒரு 6ஆம் வாய்ப்பாடு, 7ஆம் வாய்ப்பாடு சொல்றதுக்கு கூட ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க, இன்னும் தெரியாம இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைய அரசு பள்ளியினுடைய கல்வித்தரம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அரசு பள்ளியினுடைய கல்வித்தரத்தை இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு போய் நீ அரசு பள்ளியில ஏன் படிக்க வைக்கல அப்படின்னு கேள்வி கேட்டா இது எந்த அளவுக்கு அறிவளித்து முட்டாள்தனமா இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்தால் அரசு பள்ளியினுடைய தரத்தை வந்து உயர்த்துவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் எனது ஆட்சியில். அது எப்படி கல்விக் கொள்கையை பற்றி அண்ணன் சீமான், நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வித்தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லியிருக்காங்க. ஆட்சி உரையிலையும் வந்து கொடுத்திருக்காங்க. வேணும்னா முடிஞ்ச போய் தேடி போய் படிச்சு பாரு ஓடி புட்டி முக்தார். அதாவது எனது ஆட்சியில வந்து அரசு பள்ளியினுடைய தரம் வந்து உயர்த்தப்படும். அதாவது எப்படி தரம் உயரும் அப்படிங்கிறதுக்கும் சொல்லி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது முதலமைச்சர் வாரிசுகளிலிருந்து, அதாவது அமைச்சர் பையன், கலெக்டர் பையன், எம்எல்ஏ, இப்படி முக்கிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய பசங்க எல்லாருமே வந்து அரசு பள்ளியில் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் கொண்டு வருவேன். அப்ப தானாகவே அரசு பள்ளியினுடைய தரம் வந்து உயரும். அப்படி அரசு பள்ளியினுடைய தரம் உயரும் போது தானாகவே மக்கள் வந்து தனியார் பள்ளியின் போவதை விட்டு விட்டு அரசு பள்ளியை நோக்கி வருவார்கள், படையெடுப்பார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பெரும்பான்மையான மக்கள் வந்து வசதி இல்லாம, காசு பணம் இல்லாம, பசங்களை வந்து படிக்க வைக்க முடியாம, நல்ல தரமான கல்வி கொடுக்க வழி இல்லாம, வேற வழி இல்லாம தான் இன்னைக்கு அரசு பள்ளியில வந்து படிக்க வைக்கிறாங்க. வேணும்னு ஆசை வந்து அவங்களும் கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட வந்து காசு பணம் வசதி இருந்ததுன்னா அவங்களும் இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்தை தான் படிக்க வைப்பாங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள்ல கல்வித்தரம் எப்படி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு மாறுபட்ட ஒரு தரமா இருக்கு. இன்னைக்கு ஒரு சிற்றூர்களில் இருக்கிற தனியார் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 15,000ல இருந்து 20,000 வரைக்கும், அதாவது நான் சொல்றது எல்கேஜிக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கட்டணம் வாங்குறாங்க. அங்க அந்த அளவுக்கு தரம் இருக்கும். அதுங்க அடுத்து கொஞ்சம் பேரூர்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30,000 வரைக்கும், 30, 35,000 இந்த மாதிரி வந்து எல்கேஜிக்கு வந்து கட்டணம் வாங்குறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அங்க கல்வியின் தரம் இருக்கும். இன்னும் அடுத்து இன்னும் பெரிய நகரங்கள்ல ஏன் 50,000க்கு மேல 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்து இன்னைக்கு எதுக்கு எல்கேஜிக்கு கட்டணம் வாங்குறாங்க. அப்ப இன்னும் அதிக அளவுல அங்க வந்து தரமா இருக்கும். நாம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அந்த 1 லட்சம் ரூபா தரம்லாம் வந்து இன்னைக்கு அரசு பள்ளியில் நம்ம வேணும்னு சொல்லி கேட்கல. குறைந்தபட்சம் அந்த 20,000 30,000 வந்து வாங்குறாங்க பாத்தீங்களா. இன்னைக்கு இந்த சிற்று ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அந்த தரம் எப்ப எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்காவது ஒரு அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு கொண்டு வந்தாலே போதுமே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள், இன்னைக்கு வசதி இல்லாத மக்கள் வந்து இன்னைக்கு அழகா வந்து இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்க வைப்பாங்க. இங்க நிறைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வசதி இல்லைனாலும் ஒரு கௌரவத்துக்காக நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், பக்கத்து வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து இன்னைக்கு தனியார் பள்ளியில போய் படிக்கிறாங்க, நல்லா வந்து படிக்க வைக்கிறாங்க, நம்மளா வந்து கடன் வாங்கியாவது நம்ம படிக்க வைப்போமே அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்கு காரணமாக தான் இன்னைக்கு தனியார் பள்ளிகளில் கடன் வாங்கி இன்னைக்கு படிக்க வைக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ஓரளவுக்கு அந்த தரமான கல்வியை கொடுத்துட்டாவே அங்க வந்து கடன் வாங்கி படிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க கொத்தடிமை முக்தார்? அடுத்து இந்த முக்தார் கேட்ட இன்னொரு கேள்விக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, அதாவது கொத்தடிமை முக்தார் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு காணொலியை வந்து ஸ்டாலின் பாரதியிட்ட காமிச்சிட்டு, அது என்ன காணொலி அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை பேசிய காணொலி. அதாவது எனது தாய்மொழியோடு பிற மொழியை வந்து இணைத்து பேசுவது என்பது எனது தாயோடு பெரிதொருவர் வந்து புணர்வதற்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அந்த காணொலியில் வந்து பேசியிருப்பாங்க. அதை காமிச்சிட்டு அடுத்து என்ன அதை காட்டுறான் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய பையனுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹாப்பி பர்த்டே டு you அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வாழ்த்தை வந்து சொல்றாங்க. அதை என்ன சொல்ல வரான் அப்படின்னா, தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆங்கிலத்துல வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி வந்து எழுப்புறான். அதாவது நல்லா அந்த காணொலியை பாருங்க, அதுல சுற்றி இருப்பவர்கள் தான் அந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே டு you அப்படிங்கிற வாழ்த்தை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா நான் சீமான் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த பையனை வந்து தனது பையனை வந்து தனது தோல்ல வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஹாப்பி பர்த்டே டு you அப்படிங்கிற ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தவில்லை. நிறைய இடத்துல வந்து அது இயல்பா பேசும்போது சில இடங்கள்ல ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது அது உண்மைதான். ஆனால் எல்லா இடத்துலயும் வந்து அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது அரசியல் மேடைகள்ல சில இடங்கள்ல சில ஆங்கில வார்த்தைகளை வந்து சொல்லி தான் அவங்க வந்து மக்களை வந்து புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கும்போது இதெல்லாம் தூக்கி வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு விடயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் வந்து கேள்வி கேட்டுட்டு ரொம்ப புத்திசாலித்தனமா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கான் இந்த மோடுமுட்டி முக்தார். நான் இந்த கொத்தடிமை முக்தார்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாங்க தான் வந்து இந்த தமிழை வந்து வளர்த்தோம், தமிழை வந்து பாதுகாத்தோம், இந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் நடத்தி தமிழை வந்து இன்னைக்கு தமிழோட உரிமையை வந்து மீட்டெடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்களே, தமிழுக்காக நாங்க தான் வந்து உயிரே கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, இன்னைக்கு தமிழ் வந்து எந்த அளவுல இருக்குது? இன்னைக்கு தமிழினுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு? இப்ப கூட சமீபத்துல இயக்குனர் செல்வராகவன் வந்து ஒரு காணொலியை பேசியிருக்காங்க, ஒரு பதிவு விட்டுருக்காங்க. தமிழ் இனி மெல்ல சாகும், தமிழை வந்து நாம பேசாம வேற யாரு பேசுவாங்க? அப்ப இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இந்த அளவுக்கு ஆட்சியை செய்துட்டு தான் நீங்க வந்து இந்த அளவுக்கு பேச்சு பேசுறீங்களா தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு தமிழை வந்து இன்னைக்கு அழிவுல இருந்து நீங்க பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்க. இது ஏன் நீங்க வந்து செய்யல? இன்னைக்கு ஒன்னும் இல்லை, இன்னைக்கு நகர பக்கம் போனா இன்னைக்கு நகரத்துல அந்த வணிக நிறுவனங்கள்ல உள்ள பெயர் பலகைகள் எல்லாம் பார்த்தா உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா, இல்ல வந்து ஒரு ஆங்கில நாட்டில், அதாவது இந்த வெள்ளைக்கார நாட்டில் தான் இருக்கோமா, இல்ல வெளிநாடுகள்ல தான் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தானே இருக்கு. இன்னைக்கு பெரிய பெரிய நகரங்கள்ல போய் பாருங்க, பெரிய நகரங்கள்ல கூட வேணாம், இன்னைக்கு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடைகளில் போயிட்டு அதனுடைய பெயர் பலகையை பார்த்தோம்னா எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கு. அப்ப பிரிட்டிஷாரினுடைய இன்னொரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாடு, இதுதான் இந்த திராவிட மாடல் வளர்த்த இந்த லட்சணமா, தமிழை வளர்த்த லட்சணமா அப்படிங்கிறதான் இந்த கொத்தடிமை முக்தாருக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி. சரிங்க நண்பர்களே, ஆனால் ஒன்றை மட்டும் இறுதியா சொல்லிக்கிறேன். இந்த திராவிட மாடலை ஆட்சி ஒழிக்காம, இந்த திமுகவை ஒழிக்காம இங்க தமிழையும் வளர்க்க முடியாது, தமிழ் மக்களையும் காப்பாற்ற முடியாது, தமிழருடைய உரிமையும் காப்பாற்ற முடியாது. இதுதான் வந்து இருக்கக்கூடிய கலை யதார்த்தம் உண்மை. அதனால 2026இல் நாம் தமிழர்கட்சி ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் தமிழையும் காப்பாற்ற முடியும், தமிழுடைய உரிமையும் காப்பாற்ற முடியும், அடுத்த தலைமுறையும் நம்ம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் நம்ம இருக்கோம். அதனால 2026இல் நாம் தமிழர்கட்சி வென்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவதற்கு நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ, கிராமப்புற கிளை கட்டமைப்பு, பொறுப்புகளை நியமனம் பண்றது, கட்சியினுடைய கொள்கைகளை வந்து பல தடைகளை தாண்டி மக்களை கொண்டு போய் சேர்க்கறது, இதெல்லாம் வந்து நம்ம முன்னெடுத்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம செய்ய முடியும். அதனால நமது கட்சி உறவுகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நிச்சயம் இதை வந்து நம்ம சாத்தியப்படுத்துவோம், நிச்சயம் வெற்றி காண்போம். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.